Hi friends, welcome back to my channel Nellai to America. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து Solar eclipse video நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். அந்த ஃபோர் மினிட்ஸ் பீக் அந்த வந்துட்டு போனது. இது வந்து அந்த ஈவெண்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக பார்க்கலாம். ஆக்சுவலாக நம்ம ஊரில் வந்து சோலார் எக்லிப்ஸ்லாம் வந்துன்னா சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் டைமில் வந்து நம்ம வெளியே வரக்கூடாது, சாப்பிடக்கூடாது, அதுக்கு முன்னாடி குளிக்கக்கூடாது, அந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். மேலே பார்க்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஈவெண்ட் மாதிரி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. இந்த ஹைப்பில் தான் அப்படி நம்மளும் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வந்தால் பார்க்கிங்க்கே இடம் கிடையாது. கிட்டத்தட்ட ஃபோர்த் ஃப்ளோரில் தான் கொண்டு விட்டோம். விட்டுட்டு ஒரு வழியாக இறங்கி உள்ளே வந்தோம். போலீஸ்காரு சேஃப்டிக்கு கன்னுலாம் வச்சுட்டு அப்படி பயங்கரமாக நின்னாங்க. ஸோ நம்ம இப்போ உள்ளே போகிறோன்னா கிளாஸஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிடைக்கவே இல்லை. ஒரு கிளாஸஸ் டென் டாலர்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் இங்கே வந்து இப்போ அந்த ஏரியா கவர்மெண்ட் நடத்துறதுனால இது வந்து ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. நான் மூணு எடுத்தேன். எதுக்கு அப்படின்னா எனக்கு ஒன்று, என் வீட்டுக்காருக்கு ஒன்று, அப்புறம் என்னோடய ஃபோனுக்கு ஒன்று. அது ஏன்னு சொல்கிறேன். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் எய்ட் டென்ட் ஒன்று இருக்கும், அப்புறம் வாலண்டியர்ஸ் டென்ட்டு ஒன்று, அந்த பெரிய டென்ட்டு. அப்புறம் அங்கே வந்து ஃபுட்டு ஃபுட்டுனா ஹாட் டாக்கு, அப்புறம் பீஸா அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. அப்புறம் இந்த பக்கம் க்ரௌடாக பார்த்தோன்னு வைங்களேன், இந்த வடிவேல் டைலாக்ல சொல்லுவாங்கள்ல, அப்படியே மல்லாக்க படுத்து விட்டத்தை பார்க்குறாங்கன்ற மாதிரி இவங்கெல்லாம் படுத்து கிடந்து வானத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்கள மாதிரிலாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் தைரியமே வந்தது. சரி ஓகே ஒன்றும் இல்லை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கூட்டம், பயங்கர க்ரௌடு. இந்த பக்கம் விஐபி டென்ட்டு, ஏன்னா அந்த சன்லைட் உள்ளே வராமல் இருக்கிற மாதிரி விஐபி டென்ட்டும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் கிட்ஸை வந்து என்கேஜ் பண்ணுற மாதிரி இந்த பபுள்ஸ்லாம் விடுறதுக்கு ஆள்லாம் பிடிச்சி விட்டுருந்தாங்க. அப்புறம் உட்காந்து பார்க்கணும் அப்படின்னா நமக்கு அந்த பக்கம் ஷேர் எல்லாம் போட்டு மியூசிக் வச்சு ஈவெண்ட் மாதிரி அப்பப்போ மியூசிக் போட்டு பாட்டு படித்து அப்படி கச்சேரி மாதிரி நம்ம ஒரு பாட்டு கச்சேரி மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் உள்ளே போய் குடிக்கணும், குடிக்கிறவங்க குடிக்கிறதுக்கு ட்ரிங்க்ஸ் எதாவது வாங்கிக்கலாம், இல்லை கோக்கு ஸ்ப்ரைட்டு அந்த மாதிரி ஓகேனா அதுவுமே சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படியே உள்ளே போயிட்டு அந்த பேண்டெல்லாம் வாங்கி கட்டிட்டு ஒரு சேரை போய் பிடிச்சிட்டு உட்காந்துட்டோம். இப்போ அந்த மூணாவது கிளாஸு ஃபோனுக்கு எதுக்கு எடுத்தேன் அப்படின்னா, நிறைய பேர் சொல்லிட்டாங்க டேரெக்டாக அந்த கேமரா வச்சு நம்ம பண்ணோன்னா லென்ஸு போயிடும், அப்புறம் ஃபோட்டோகிராஃபி எடுக்க முடியாது, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்கப்புறம் வெறும் கண்ணால் பார்த்தா கண்ணு தெரியாமல் போயிடும், அதை வந்து லைஃப் டைம் நம்ம சரியே பண்ண முடியாது. அப்புறம் நாசாலேருந்து ஒரு இது எப்படின்னா அந்த கதிர்வீச்சு வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதுனால அந்த ஃபுட்டு கூட சில டைம் பாய்சன் ஆகலாம், அந்த மாதிரிலாம் ஒரு மேபி அப்படின்னு சொல்லிட்டு மெயிலில் இந்த மாதிரி மெசேஜ்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம வந்து சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி நிறைய இது நம்ம வச்சுருக்கோம். பேசிக்காக வெளியே வரக்கூடாது, சின்ன பிள்ளைங்கக்கிட்ட ஏதாவது ஸ்டோரி சொல்லி மேலே பார்க்க வைக்கக்கூடாது அந்த மாதிரிலாம். அது உண்மை தான். பட் நம்ம வந்து ரொம்ப சேஃபாக அதை வந்து ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா இது வந்து பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதையே நான் அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணேன். நானே கொஞ்சம் பயந்து பயந்து தான் போனேன். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த வாய்ஸ்லாம் எடிட் பண்ணியிருக்க மாட்டேன், அப்படியே போட்டிருப்பேன். என் ஹஸ்பண்ட் வந்து எனி டைமே கண்ணாடி போடு கண்ணாடி போடு கண்ணாடி போடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரஷ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்க எல்லாத்துக்கும் பயந்தே என்னடா பண்ணுறோன்னு தெரியாமையே பயந்து பயந்து வீடியோ எடுக்கிறது, பயந்து பயந்து பார்க்குறது, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். இதுதான் ஈவெண்ட்டு. அப்புறம் வெளியில் வரும்போது மூணு பையன்னு சொல்லிட்டு ஒரு சாண்ட்விச் மாதிரி கொடுத்துருந்தாங்க, அதையும் வாங்கிட்டு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் அந்த கிளாஸஸ் பின்னாடி ஃபோனில் ஒட்டி இருக்கும்போது அந்த விசிபிள் எப்படி இருந்துன்னு சொல்லி ஷேர் பண்ணுறேன். Bye, take care.